Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் பக்கோடா ஆர்டர் வந்துருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறிக்கடைக்கு போயிட்டோம். இது நம்ம ஊரில் சென்னையில் இருக்கக்கூடிய எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஹோல்சேல் கடைங்க. இங்கே வந்து கறியோட விலை வந்து நமக்கு வந்து பேப்பர் ரேட்லேருந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் வெட்டுக்கூலி வந்து எக்ஸ்ட்ரா ஃபைவ் ருபீஸ் வாங்குவாங்க ஒரு கிலோவுக்கு. இந்த கடையில் வந்து நமக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அங்கே தான் நம்ம போயிட்டு கறி வாங்கிட்டோங்க. நான் ரெண்டு கிலோ சிக்கன் பக்கோடாவுக்கு என்ன பண்ணேன்னா, உயிரோட கோழி வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டரை கிலோ அந்த மாதிரி போட்டேங்க. எனக்கு வந்து கறி வந்து ரெண்டு கிலோ வந்தது. ஏன்னா ரெண்டு கிலோ வரும்போது நம்ம மசாலாலாம் போடும்போது கண்டிப்பாக நம்ம வறுத்து எடுக்கும்போது ரெண்டு கிலோ வரும். அதுக்கு நல்லா க கறியை வந்து பக்கோடா பீஸுக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு chicken sixty five masala, garam masala, அதே போல் மிளகாத்தூள் காரத்துக்கு உப்பு போட்டாச்சுங்க, பெப்பர் தூள், அதே போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு எல்லாத்தையும் நல்லா லெமன்னு ஒரு முட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க. ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நான் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கலர் வேண்டான்னாக்கா விட்டுருங்க. நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கப்புறமா எண்ணெய் ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு நல்லா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை வந்து காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு தேவையான அளவு நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் அந்த எடுத்து போட்டுக்கிட்டேங்க. போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுத்துட்டு நான் வந்து இரும்பு கடாயில் தான் பண்ணுறேன். இரும்பு கடாயில் பண்ணும்போது நல்ல கிறிஸ்பியாக வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டு அரை வேக்காடு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் நம்ம இன்னொரு வாட்டி போட்டு எடுக்கணுங்க. இது வந்து பாருங்கள், அரை வேக்காடு வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்தது பாருங்கள். அரை வேக்காடு போட்டது வந்து திரும்ப நான் வந்து போட்டு வறுக்கிறேங்க. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக கடையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கடை வச்சுருக்கிறனால அந்த டிப்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும். சிக்கன் பக்கோடா வந்து பார்த்திங்கனாக்கா அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் போட்டு எடுத்துகிட்டு ரெண்டா ரெண்டாவது டைம் போட்டு நம்ம எடுக்கணும். இது வந்து பாருங்கள், நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் நம்ம கடை வச்சுருக்கோம். ஆயிலில் வந்து எண்ணெயிலலாம் வந்து பிரியாதுங்க. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரியாமல் வரும். பாருங்கள், சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரெண்டு கிலோவுக்கு நான் ஆர்டர் எடுத்தேங்க. ஆயிரம் ரூபாய்க்கு நான் ஆர்டர் எடுத்தேன். ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து எனக்கு ஆன செலவு ஒரு நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தான் ஆணுச்சு. பேலன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு அவங்க கொடுத்தது தொள்ளாயிரரூபான்னு கொடுத்தாங்க. தொள்ளாயிரரூபா நூறுரூபா கம்மி பண்ணுங்கன்னு சொன்னதுனால தொள்ளாயிரரூபா வாங்கிக்கிட்டேன். எனக்கு நானூறுலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் லாபம் கிடைச்சதுங்க.